ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, துன்பத்திலிருந்து நீ படும் துயரத்திலிருந்தும் உன்னை விடுவிக்கவே இந்த வராகியானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் அருகில் யார், உன் அழுகைக்கு யார் காரணமாக இருக்கின்றார்கள்? உன் பிரியமானவர்களை இப்படி செய்து விட்டார்களே, உன் மனதோடு போராட வைத்து விட்டார்களே. கடந்து போகின்ற வாழ்க்கையில் நம் மீது அக்கறையாக இருப்பவர்களை மட்டும்தானே நான் நம்பிக்கையோடு அவர்களை என்ன சொன்னாலும் ஆமாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் அவர்களே எனக்கு இப்படி ஒரு நிலைமையை தந்து விட்டாரே என்று மனதோடு அழுது கொண்டே இருந்தாய். சொல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் விம்மி விம்மி தவித்து என் குழந்தையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற காயம் நான் அறிந்து மட்டும்தான் யாரிடம் சொல்ல முடியாமல் என் குழந்தைகள் தவித்த தவிப்புக்கு இங்கு எத்தனை வழிகள் உண்டு என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உறவுகளின் வலிமை எப்படி அங்கு ஆறும்? என் குழந்தையே, அந்த உறவுக்கு மதிப்பு கொடுத்ததால் அதுதான் இப்பொழுது நீ இங்கு வருந்தி கொண்டிருக்கின்றோமோ என்று எண்ணிக்கொள்கிறாய். இன்னும் அப்படி இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொள். இப்பொழுது உன்னை கஷ்டப்படுத்தியவர் கூட உன்னை தேடி வந்து மன்னிப்புத்தான் கேட்கப் போகின்றார். தெரியாமல் செய்துவிட்டேன் என்று சொல்லத்தான் போகின்றார். உன் நிலை, உன் மனதின் நிலை என்னவென்று தெரியாமல் தான் இப்படியெல்லாம் அவர் நடந்து கொண்டு விட்டார். தூய்மையான மனதையும் தூய்மையான உள்ளத்தையும் புரிந்து கொள்ளாமல் இப்படி நம்மை விட்டு கடந்து சென்று விட்டார் என்று உன் மனதை தீராத வலிகளோடு நீ போராடும் போராட்டத்திற்கு முடிவு வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, எந்த ஒன்றை பெறுவதற்காக உன்னிலே இழந்து தவித்து தன்மானத்தை இழந்து தவித்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். எந்த விஷயத்தில் உன்னை தரக்குறைவாக நினைத்தார்களோ அந்த விஷயத்தில் நீ தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாகத்தான் விளங்கப் போகிறாய். அதுதான் உனக்காக ஒன்றாக நான் உனக்கு தரும் வெகுமதியாக எடுத்துக்கொள். யார் ஒருவரின் நிலை எப்படி வேண்டும் என்றாலும் மாறலாம். நொடிக்கு நொடி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்ற அதிசயத்தை கற்றுத்தரும்போது உனக்கான மாற்றத்தை இந்த varahi தாய் நான் தராமல் இருப்பேனா? நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானிக்கப்பட்டிருக்கும் போது உன் தாய் நல்லதை மட்டும்தான் உனக்கு செய்வாள் என்பதில் தீர்க்கமாக நம்பு. மனதை சிதைத்த ஒருவரை பற்றி நீ கலங்காதே. அவர்கள் அப்படித்தான் இன்று நகர்ந்து கொண்டே இரு. பழையதை நினைத்து கொண்டே இருந்தால், உன் கஷ்டமான நிலையை நினைத்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையின் நிலையும் அப்படியே தான் நின்று கொண்டிருக்கும். இது ஓட்டப்பந்தயத்திற்கான காலம், போராட வேண்டியதற்கான காரணம். போராடித்தான் உன் பெருமகிழ்ச்சியை பெறுவதற்கும் வேண்டும் என்று நினைத்துவிட்டால் போராடுவதற்கு சற்று துணிச்சலை இழந்து விடாதே. துணிச்சலோடு நீ செய்கின்ற செயலுக்கு முதலடியே எடுத்து வை. தயக்கமின்றி தாமதமின்றி உனக்கான செயலை செய்ய கற்றுக்கொள். இந்த varahi உன் மனதில் ஒளியாக இருந்து கொண்டு உன் வாழ்விலே வெளிச்சத்தை கொடுக்கத்தான் போகின்றாய். நம்பிக்கையோடு போராடும் எந்த செயலும் நிச்சயம் வெற்றிதான். உன் மனதை சிறந்த ஒருவரோடு நிச்சயம் உன்னை தேடி வந்தே தீர்வார். அங்கு அன்பினால் காயப்படுத்தி விட்டேன் என்று மன்னிப்பு கேட்கத்தான் போகிறார்கள். உன் வெற்றியை உனக்காக காத்திருக்கும் போது எந்த நிலை கண்டும் நீ தளர்ந்து விடாதே. அந்த நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உன்னோடு சேர்ந்து விட்டால் உன்னை வீழ்த்த யாருமே இல்லை என்பதனை புரிந்து கொள். உனக்கு ஒவ்வொரு தருணத்திலும் கைவிட்டவரை பற்றி மட்டும்தான் ஞாபகத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றது. நான் அவருக்கு நல்லது நடக்க வேண்டும், நன்மை நடக்க வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அவர் ஏதோ ஒரு தருணத்தில் அவர் வேலை முடிந்த பிறகு என்னை விட்டுவிட்டு செல்கின்றாரோ, ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகள் முடிந்த பிறகு என் எதிர்பார்ப்பை பொருத்தி அடைக்காமல் அங்கு சென்று விடுகிறார் என்று உன் மனம் மீளா துயரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன் தருணத்திற்கு நான் எப்படி வழிகாட்டப் போகிறேன் என்பதை மட்டும் ஒரு பொறுத்திருந்து நடக்கப் போகும் எல்லா விஷயமும் இனி உனக்கு நல்லதை நோக்கிய பயணத்தில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அது கிடைக்குமா இது கிடைக்குமா என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. இப்பொழுது உன் varahi என்ன உன் கையில் கொடுத்திருக்கின்றோனோ அதை மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் வேண்டும் என்பதில் உறுதியாகவே இரு. நீ வெற்றி பெறும் நோக்கில் அங்கு செயல்பட்டு கொண்டு அங்கிருக்கும் பொழுது அந்த வெற்றியை தடுப்பது யாராக இருந்தாலும் சரி, என் குழந்தையே அங்கே பஸ்மமாக்கி விடுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் தூய்மையான மனம் படைத்த நல் உள்ளம் படைத்த என் குழந்தைகள் அங்கு காக்க வைப்பது, என் குழந்தைகளை அங்கே ஏமாற்றுவது அத்தனை நிலைக்கும் தாண்டி இப்பொழுது உனக்கு வர வேண்டியது வரவே நீ தருணத்திற்குத்தான் குறித்து வைத்திருக்கும் பொழுது நீ மனம் தளராத வெற்றிக்கான முழு தருணத்தை குறித்து விட்டாய். என் அன்பு குழந்தையே, நேரமில்லை, அங்கு நாட்கள் இல்லை என்று முன் நடந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. நல்ல நேரத்தையும் காலத்தையும் தொடங்கி வைப்பது இந்த தாய் என்பது நீ புரிந்து கொள்ளும் தருணமும் வந்துவிட்டது. நீ இடையில் படுகின்ற காரியம், அதாவது நீ இடையில் படுகின்ற கஷ்டங்களுக்கு இந்த காரியமானது, இந்த காலமானது உனக்கு முன்பாகவே நான் சென்று உனக்காக வாழ்க்கையை நடத்தி தருவதற்கு இந்த varahi தாய் நான் வந்திருக்கும் பொழுது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் நீ ஒவ்வொரு தருணமும் உனக்கு முன்னதாகவே உனக்கான வாழ்க்கையை நான் தெளிவாக்கி கொண்டு தான் இருக்கின்றேன். உன் பாதையில் மேடு பள்ளங்களும் கற்களும் முட்களும் கால்களை மட்டுமல்ல என் மனதையும் அல்லவா பதம் பார்த்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அதையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை சரிவர சொல்லி சொல்லி மேம்படுத்துவதற்கு உன்னை மெருகேற்றி உன் வாழ்க்கையின் தருணத்தை அங்கு தருவதற்குத்தானே உன் varahi நான் வந்திருக்கின்றேன். இந்த காலகட்டத்தில்தான் உனக்கு உண்மையானவர் யார், உன் மீது உரிமையானவர் யார், உனக்கு அன்பானவர் யார், உன் மீது அதீத பாசம் வைத்திருப்பவர் யார், உண்மையாகவே அக்கறையை வைத்துக் கொள்பவர் யார் என்பதனை புரிந்து கொள்ளும் தருணத்தை நான் உனக்கு தரத்தான் போகின்றேன். எத்தனை யோகங்களை தாண்டி வந்த என் குழந்தைக்கும் இந்த நிலையும் இதுவும் கடந்து போகும் என்ற தருணத்தை குறிப்பதற்கு இந்த varahi தாய் நான் வந்திருக்கும் பொழுது உன் மனதில் உள்ளதை நான் பழிக்கச் செல்லாமல் இருப்பேனா? நடப்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வருகின்ற காலங்கள் எல்லாம் உனக்கு நல்ல நேரமாக நல்ல வேலையாகத்தான் இருக்கப் போகிறது. அது இல்லை இது இல்லை, எனக்கான வாழ்க்கை அங்கு எப்படி எல்லாமோ திசை மாறுகிறதோ என்று யோசிக்காதே. திசை மாறும் திருப்பத்தை கண்டிப்பாக தரத்தான் போகிறது. அப்படி ஒரு திருப்பத்தை இப்போது தருவதற்குத்தான் என் செல்ல குழந்தைகளுக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். வருகின்ற வேளைகளில் வருகின்ற தருணத்தை நான் சரியாக முடிவு செய்வதற்கு இந்த varahi இருக்கும் பொழுது எனக்கு என்ன நடந்தாலும் என் தாய் பார்த்து கொள்வாள் என்பது உறுதி. தெளிவாகவும் ஏற்றுக்கொள். உன் பாதையை தெளிவுபடுத்தி இந்த varahi இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். யாரை நினைத்து பதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உனக்கான வெற்றி தான் உன்னை தேடி வரும் என்று நான் சொன்னது கிடையாது. ஆனால் அந்த வெற்றியை தருவது இந்த varahi என்பதை புரிந்து கொள். என் நிலை மாறினாலும் எனக்கான சந்தோஷத்தை மகிழ்விக்க என் தாய் varahi இருந்து கொண்டிருக்கும் போது நான் எதற்காக பயப்பட வேண்டும், பதற்றப்பட வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டு உனக்கான நிலையை உருவாக்கி கொள்வதற்கு நீ தைரியத்தை வளர்த்துக்கொள். யார் என்ன சொன்னால் என்ன, உன் உள்ளத்தோடு போராடிய போராட்டத்திற்கு மதிப்பு அதிகம், விலை மதிப்பற்றது. அந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கும் போது சில நேரங்களில் கண்ணீர் துளிகளும் நம்மை அறியாமல் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதை பலரும் பார்த்து வசைப்பாடுகிறார்கள். உன் மனசாட்சிக்கு உட்பட்டு நீ நேர்மை குணமாறவர் மாறாமல் யாருக்கும் எந்த துரோகத்தையும் நிலைக்காமல் எடுக்கின்ற முடிவில் முன்னேற்றத்தின் பாதையை நோக்கிச் செல். கால்களை மட்டுமல்ல உன் உள்ளத்தையும் பதம் பார்க்கும் முட்களும் கற்களும் இங்கு உன்னை சுற்றி இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.